இதம்மா நடந்தது. என் பிள்ளைக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தம்மா.
ம் ம் எல்லா குடும்பத்துலேயும் அதாம்மா நடக்குது. புள்ள என்னம்மா பண்ணும்? அம்மாவுக்குன்னு பார்க்குமா, பொண்டாட்டிக்குன்னு பார்க்குமாம்மா? என்ன செய்யறது? நம்ம தாம்மா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். வேறு வழி இல்லைம்மா. எல்லாத்தையும் அனுபவிச்சு தாம்மா வந்துட்டேன் நான். பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டாலே நம்ம தாம்மா ஒதுங்கி வாழணும்.
ஆயா, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், லட்டு எடுத்துக்கோங்க.
அப்படிங்களாப்பா?
நல்லா இருப்பா, நோவு நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும்டி.
நன்றி ஆயா.
நல்லா இருங்கடி. சந்தோஷமாக இருங்கடி.
நன்றி ஆயா.
சரிப்பா,
வரேன்.
சரிங்கடி.
நன்றி, பாய்.
போயிட்டு வாப்பா.
ஏம்மா சாப்பிடுமா.
நீங்கள் சாப்பிடுங்கம்மா. என் பிள்ளைக்கு லட்டுனா பிடிக்குமா.
ம் ம்
நான் என் பிள்ளைக்கு கொடுக்குறதுக்காக நான் வச்சுக்கிறேம்மா.
அதாம்மா சொல்கிறது, பெத்த மனம் பித்து புள்ள மனம் கல்லுமா. உன் புள்ள எப்பம்மா வரது? அதுக்கோசம் வச்சுன்னு இருக்கிற. சாப்பிடுங்கம்மா.
இல்லைம்மா, நான் போயிட்டு என் பிள்ளைக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேம்மா.
சரிம்மா, உன் இஷ்டம்மா. உன் மனசுக்கு எப்படி இருக்குதோ அப்படி செய்யும்மா.
சரிங்கம்மா.